ஏய் ஆக்கங்கட்ட கூவை, நான் தானே உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம kpy bala, அதுக்கு முன்னாடி அவரை பற்றி பேசியிருக்கிற coolsuresh, அவரை பார்த்தா வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் ஏனே coolsuresh, என்னண்ணே இது? ஆ எங்கே எப்போ மைக்கு கிடைச்சாலும் ஒரே கத்த வேண்டியது, ஒரு அர்த்தம் இல்லாமல் கத்திட்டு வரீங்க, பேசிட்டு வரீங்க. ஆ ஏன்னா kpy bala வந்து நான் அவர் வந்து மனுஷன் எவ்வளோ பெரிய மனுஷன் ஆயிட்டாரு. அந்த அண்ணன் வந்து தன்னோட சொந்த காசில் மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு உதவி பண்ணிட்டு வர்றாரு. நீங்கள் வந்து அவரை கேவலப்படுத்துகிற மாதிரி பேசிட்டு வர்றீங்க. அவருக்கு ஏற்கனவே ஃபஸ்ட்டு படம் காந்தி கண்ணாடி படம். அந்த படத்தை ஓட ஓடாமல் தேட்டர் கிடைக்காம அவரோட பேனரை கிழிக்கிறதும் போஸ்டர் கிழிக்கிறதும் அப்படி வேலை பார்த்து அவரை அவரை வளரக்கூடாதுன்னு நினைச்சாங்க. ஒரு மனுஷன் வளர்ந்தே வரக்கூடாதா? சோசியல் மீடியாவில் இருந்து ஒருத்தர் சினிமா துறைக்கு வரக்கூடாதா? நீங்கள் வந்து நீங்களும் தான் சோசியல் மீடியாவிலேருந்து இப்போ சினிமா வரைக்கும் போய் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சோசியல் மீடியா தான் எல்லாருக்கும் வந்து சோறு போட்டுட்ருக்கு. ஆனால் அவர் வந்து என்ன சொல்லியிருக்கீங்க, இப்போ ஹாஸ்பிட்டல் கட்டிருக்காரு kpy bala, எப்படி கட்டினாரு, யாரு காசு கொடுத்தா அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கீங்க. ஏன்னா அவருக்கு யாரும் காசு கொடுக்கல. வேணா அவர் அக்கௌண்ட்டை செக் பண்ணுங்க, அவரே சொல்லியிருக்காரு. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க அவரோட அக்கௌண்ட்டை. அவருக்கு அவரே கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த ரூபாயில மக்களுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டி உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எத்தனை பேருக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு, யார்ட்டும் ஒத்த ரூபா வாங்கினது கிடையாது. அதுக்கப்புறம் சொல்கிறீங்க ராகவா லாரன்ஸு அவருக்கு வந்து இப்போ தான் தம்பி தம்பின்னு கண்ணு தெரியுதா பாலாவை, இதுக்கு மட்டும் தெரியலையா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ராகவா லாரன்ஸ் அண்ணே இல்லை, யாராக இருந்தாலும் சரி, நம்ம kpy bala அண்ணே வந்து யாருக்கிட்டையும் எந்த உதவி இது வரைக்கும் கேட்டது கிடையாது. ஏன் லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கிட்ட கூட எனக்கு இவங்களுக்கு உதவி பண்ணுன்னு கூட கேட்டதில்லை. இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனே உங்களால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை நம்ம லாரன்ஸ் மாஸ்டர் கூட செஞ்சிருக்காரு. நீங்கள் வந்து கேவலமாக பேசியிருக்கீங்க. ஏன் அப்படி? ஒரு மனசை வளர்ந்து வர்றாருன்னா வழி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால் சப்போர்ட் பண்ண முடியலையா, நீங்கள் வந்து பாலா ப்ரோ வந்து பாலா தம்பி வந்து கிண்டல் பண்ணாதீங்க, நக்கல் பண்ணாதீங்க. அவர் வளர்ந்து வந்தால் மட்டும்தான் மக்களுக்கு நிறைய நல்லது செய்ய முடியும். அதே மாதிரி சொல்கிறீங்க, இவர் ஏன் நல்லது செய்ததெல்லாம் எதுக்கு வீடியோ எடுத்து போடுறாரு பாலா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. அண்ணே பாலான்னு சொல்லியிருக்காரு, நான் வந்து வீடியோ எங்கே போனாலும் கேமரா கொண்டு போய் எடுத்து போடலை. இது எதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னா, என்னை பார்த்து நாலு பேர் பத்து பேர் உதவி பண்ணுவாங்க மக்களுக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன் இன்ஸ்டாகிராம் சோசியல் மீடியாவில் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அவர் பெருமைக்காக பந்தாவுக்கு பண்ணலை, பேர் புகழுக்கு பண்ணலை, தன்னோட உழைச்ச காசை கொண்டு மக்களுக்கு பண்ணுறாரு. யார்ட்டையும் அவர் வந்து கை மாத்தா கால் மாத்தா எந்த ரூபா யார்ட்டையும் வட்டிக்கு எதுக்கு வாங்கினது கிடையாது. முழுக்க முழுக்க அவர் கஷ்டப்படுறாரு. அவரோட வருமானம் அவரோட சம்பளத்தை தான் மக்களுக்கு செய்கிறாரு. இது வரைக்கும் சொந்தமாக கார் கூட அவர் வாங்கினது கிடையாது. காந்தி கண்ணாடி படத்தில் கூட அவர் சம்பளம் சரியாக வாங்கி எதுவும் பண்ணதில்லை. வாங்கினது ரூபாய் கூட மக்களுக்கு தான் உதவி பண்ணியிருக்காரு. அதனால் ஒருத்தரை பற்றி பேசும்போது கொஞ்சம் கரெக்டாக பேசுங்க அண்ணே கூல் சுரேசனே, சரியா கவனமாக பேசுங்க. பாலானே வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு மனிதர், நல்ல மனிதர், மா மனிதர் சொல்லணும். அதனால் அவரை வந்து தரக்குறை யாரும் பேசாதீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த பதிவு பார்க்கும்போது.
ரைட் நண்பர்களே, அதுக்கப்புறம் இன்னொன்று, மாதம்பட்டி ரங்கராஜண்ணே அவரை பற்றி நீங்கள் நக்கல் பண்ணி பேசியிருக்கீங்க. எனக்கு இந்த மாதிரி ரெண்டாவது கல்யாணம் முடிக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஒரு பொண்ணடிச்சு வாழ முடியல, நானும் இந்த பாதாம் பிஸ்தா முந்திரிலாம் சாப்பிடலாம் பார்க்கேன், நானும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி நக்கல் பண்ணி பேசியிருக்கீங்க. யாரும் நக்கல் பண்ணாதீங்க கூல் சுரேஷனை, சரிங்களா? ரைட் ஓகே நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிக்கணும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம் அன்பு சொந்தங்களே.